நாங்கள் முருகனை தூக்கும் போது முருகன் என் இன முன்னோன், எங்கள் தமிழ் கடவுள் என்று நான் வேல்வேல் வெற்றிவேல் என்று வேலை தூக்குகிற போது விமர்சித்த பெருமக்கள், இதே முரசொலியில் என்னை திட்டி இழிவுபடுத்தி எழுதிய கட்டுரை, அங்கே இருக்கிற சோர பாண்டியர்கள் எங்களை பற்றி பேசியவர்கள், அவர்களெல்லாம் எங்க இதெல்லாம்? இப்ப என்ன வாவிக்கு வாயில என்ன இருக்குது? எலி பேஸ்ட் இருக்கா, ஃபெவிக்கால் இருக்கா, என்ன போட்டு ஒட்டி வச்சிருக்கீங்க? எதையும் பேசல. திடீரென்று முருகன் மேல உங்களுக்கு பாசம். நாங்கள் வேலை தடுத்தால் tamil nadu நாசமாயிரும், நீங்க வேலை எடுத்தால் எப்படி? இதே BJP வேலை தூக்குகிற போது பாராட்டி முரசொலியில் எழுதினீர்கள். அதே வேலை தூக்கி நாங்கள் திருமுருக பெருவிழா நடத்தும் போது விமர்சித்து எழுதினீர்கள். யார் BJP ஆர் எஸ் எஸ் தத்துவத்தின் அடிவரடிகள் யார்? நீங்களா நாங்கள்? யார் வந்தாலும் திமுகவை ஏத்திட்டியா சங்கி. அப்ப நீங்களான லுங்கி அங்கிய? நீங்க யாரு? யாரு யாரா நீ யாரு? ராகுல் ஏதாவது கேள்வி கேளுங்களேன். modi க்கு ஆதரவாக பேசுகிறார். modi எதிர்த்து பேசுறதா அப்ப ராகுலுக்கு ஆதரவாக பேசுறதா? காலையில எந்திரிச்சவன அவன் விற்கிற போத பொருளை ஒன்று ரெண்டு இதை அடிச்சுட்டு தான் எந்திரிப்பாங்க போல் இருக்கு. என்ன தேவை எழுதி வைக்கிறது, பேசுறது, இதையெல்லாம் பேசு. திடீரென்று முருகன் உங்கள் கண்ணுக்கு தெரிய காரணம் என்ன சொல்லுங்க? என்ன அதை சரி பண்ணணும். ராமர் ஆட்சி இங்க சரி பண்ணியாச்சு, இந்துக்கள் வாக்க சரி பண்ணியாச்சு, நல்லா கவனிக்கணும். இப்போ முருகன் முருகனை தூக்கிட்டு Seeman திருறான், நாம் தமிழர் திருறான், அதை கொஞ்சம் சரி பண்ணு. அப்புறம் இஸ்லாமிய இஸ்லாமியர்களுக்கு அந்த சிறுபான்மை பிரிவில் ஏதாவது பொறுப்பை போடு. ஏன்னா இப்போ இருபத்தாறு நெருங்கிருச்சு, இன்னும் பதினேழு மாசம் தான் இருக்கு. அவனுக்கு எதை பத்தியும் கவலை கிடையாது. அதை போடு, அதை போடு, அதை போடு போட்டு அவங்க. அப்புறம் யார் இருக்கிறா? ஜோ அருண் அருள் தந்தை இருக்கார். அவர் என்ன பண்றாரு? அவர் லயல வேலை செஞ்சாரு, புனித வளனார் ஜோ ஜோசப் கல்லூரியில வேலை செஞ்சார். அவரை தூக்கி அவரை தூக்கி கிறிஸ்தவர் நலன் அங்க ஒரு பொறுப்பு போடு. ஓட்டை கரெக்ட் பண்றான் ராஜா. நீனும் தான் இருக்கியே. தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேர்வு நினைவிடத்தில் ஒரு மாலை வைத்து விட்டால் கள்ளர் மறவர் அகமுடையர் வாக்கை கரெக்ட் பண்ணிடலாம், வாங்கிடலாம்னு அவன் நினைக்கிறான். நீனும் அதை நம்புற, அதுக்கு தான் சாய்க்கிற, அதுக்கு தான் ஓட்டு போடுற. ஏன் உன் பாட்டன் பூலித்தேவனுக்கு அதே மாதிரி அதை தர்றதில்லை? ஏன் உன் பாட்டி வேலுநாச்சியாருக்கு தர்றதில்லை? ஏன் உன் பாட்டை மருதிருவருக்கு தர்றதில்லை? ஏன் தர்றதில்லை? ஏனால் இங்கே மாலையை வைத்து வணக்கம் செலுத்தி விட்டால் அந்த மூன்று சமூக வாக்குகளும் தனக்கு வந்து விடுதுன்னு நம்புறான். நீ அதை தான் தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்க. அதுல தான் இது வருது. யாரு சி கிறிஸ்தவரா? அவருக்கு ஒரு மீ மீனை போடு, அவருக்கு ஒரு புழுவை போட்டு விடு. இது யார் இஸ்லாமியரா? அவருக்கு ஒரு புழுவை போட்டு விடு. அதானே நடக்குது.